ஹாய் வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மழை வர்ற மாதிரி இருக்கு. மழை லேசாக தூறிட்டு இருக்குது. சரி, அப்படியே ஒரு கதை சொல்கிறேன். இது என்ன, இந்த கதை எதை பற்றினா, நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் விடாமுயற்சியோட தொடர்ந்து பண்ணோம்னா தான் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் ஒரு இந்த சின்ன கதை. எந்த எந்த விஷயத்தையுமே நம்ம என்ன பண்ணால் தொடர்ந்து பண்ணணும். பாதி பாதி பண்ணிட்டு விட்டோம்னா அந்த நம்ம பண்ணுற வேலை வந்து முழுமை பெறாது அப்படின்றத விளக்கிறதுக்கு தான் இந்த கதை. என்னென்னா, ஒரு ஊரில் வந்து ஒருத்தன் வந்து மலை அடிவாரத்தில் தங்கம் கிடைக்கும்னு எல்லாம் பேசிக்குவாங்க. சரி, இவன் என்ன பண்ணுவான், கடப்பாரை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த குறிப்பிட்ட மலைக்கு அடியில் போய் தங்கம் தோண்டலாம் அப்படின்ட்டு போவான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பத்தடி தோண்டுவான். தோண்டும் போது பார்த்தீங்கன்னா தங்கமே கிடைக்காது. சரி, அந்த இடத்த அப்படியே விட்டுட்டு என்ன பண்ணுவான், வந்துடுவான். அதுக்கும் கொஞ்சம் தூரம் பக்கத்தில் போய் மறுபடியும் இருபது அடி தோண்டுவான். அங்கேயும் அவனுக்கு தங்கம் கிடைக்காது. மறுபடியும் அப்படியே பார்ப்பான், இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் தான் தோண்டி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் முப்பது அடி தோண்டுவான். அங்கேயும் கிடைக்காது. இப்படியே மாற்றி மாற்றி தோண்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தோண்டிட்டு வந்துடுவான். அவனுக்கு தங்கமே எங்கேயும் கிடைக்காது. சரி, என்னடா எங்கே தோண்டினாலுமே இப்போ தங்கமே வரமாட்டேங்குது சொல்லிட்டு ஏமாந்து போய் திரும்பி வருவான். அதே அவன் ஃப்ரெண்டு வந்து பக்கத்தில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான், இவன் தோண்டி வச்ச இடத்துலலாம் போயிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக ஒரே இடத்துல அவன் நாற்பது அடி தோண்டின இடத்துல போயிட்டு இவன் என்ன பண்ணுவான், மறுபடியும் இவன் ஒரு இருபது அடி தோண்டுவான். இருபது அடி தோ தோண்டினோன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் கிடச்சிரும். அப்போ தான் அவன் சொல்லுவான், எப்பயுமே வந்து இப்போ ஒரு இடத்துல பத்தடி, அடுத்த இடத்துல இருபது அடி, அப்புறம் முப்பது நாற்பதுன்னு அங்கங்கே தோண்டினதை ஒரே இடத்துல வந்து அவன் தோண்டி இருந்தான்னா அவனுக்கு தங்கம் கிடச்சிருக்கும் அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு சொல்லுவான். நான் அப்படி தான் பண்ணேன், அதனால தான் எனக்கு தங்கம் கிடச்சிது அப்படின்னு சொல்லுவான். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எதை ஒன்றுனாலுமே தொடர்ந்து முயற்சி பண்ணணும். பாதி பாதியில் விட்டுட்டு வந்துட்டோம்னா நம்ம எந்த காரியத்தையுமே சக்ஸஸ் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு குட்டி கதை. ரெண்டாவது கதை என்னென்னா, பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்கிறது விளக்கிறதுக்காக தான் இந்த கதை. என்னென்னா, ஒரு போட்டி வைப்பாங்க ஊர் மக்களுக்கு. என்னென்னா, ஒரு சூரிய உதயம் சமயம் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் ஓ ஓடலாம். நீங்கள் சூரிய அஸ்தமனம் ஆகும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ரிட்டன் சூரிய அஸ்தமன சமயம் எங்கேருந்து ஆரம்பிச்சிங்களோ அந்த இடத்துக்கே வந்துடணும். அப்போ நீங்கள் எவ்வளோ தூரம் ஓடுறீங்களோ அந்த நிலம் ஃபுல்லாக உங்களுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லி போட்டி வச்சுருவாங்க. என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க போ கொஞ்சம் குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போவாங்க. போயிட்டு அந்த ரிட்டர்ன் வர்ற அளவுக்கு அவங்கவுங்களுக்கு நிலம் சொந்தம்னு சொ சொன்னனால அவங்கவுங்களுக்கு வேண்டிய அளவுக்கு போயிட்டு போயிட்டு வந்து நிலத்தை வாங்கிக்குவாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுவான்னா, சரி நம்ம எல்லா நிலத்தையும் சொ சொந்தம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொ ஓடிக்கிட்டே இருப்பார். ரொம்ப தூரம் ஓடிக்கிட்டு இருப்பார். மணி மூணாயிடும் நாலாயிடும். சரி, இனிமேல் நம்ம ரிட்டர்ன் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய அஸ்தமனம் ஆயிரும் ஆறு மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பா ரிட்டன் வர வர என்ன பண்ணுவார், அவரால் பாதி வ வரைக்கும் தான் வர முடியும். பாதி வரைக்கும் தான் வர முடியும். மூச்சு வாங்கும், அவரால் முடியவே முடியாது. பாதி வழியிலே மயக்கம் போட்டு விழுந்துருவார். சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே நிலத்தை வந்து அடைய முடியாது. அப்போ அவருக்கு அன்றைக்கி நிலமும் சொந்தம் ஆகாது. அப்புறம் பாதி ஏமாந்து போயிடுவான். அடடா, நம்ம வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் போயிட்டு ப போகிறதுக்கும் வர்றதுக்கும் இருக்கிற தூரத்தை மட்டும் கணக்கு பண்ணியிருந்தோம்னா நம்ம வந்து குறிப்பிட்ட நிலமாச்சும் நமக்கு மிச்சம் ஆயிருக்கும். ரொம்ப தூரம் ஓடி ரிட்டர்ன் வர முடியாமல் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தா அவனுக்கு நிலமே இல்லாமல் போயிடும். அதனால தான் நம்ம எதையும் க கரெக்டாக கணக்கு போட்டு வாழ்ந்தோம்னா நம்ம அதுக்கு அதுக்குரிய பலனை நம்ம அனு அனுபவிப்போம் அப்படின்றது இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பேராசை பெருநஷ்டம் அப்படின்ற மாதிரி அவன் பேராசை பிடிச்சி ரொம்ப தூரம் போயிட்டு ரிட்டர்ன் வர முடியாமல் பாதியிலே மயக்கம் போட்டு விழுந்து அவனுக்கு கொஞ்சம் நிலம் கூட அன்றைக்கி சொந்தம் இல்லாமல் போயிடும். அதை தான் நம்ம வந்து இந்த கதை மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து என்னென்னா, ஒரு சாமியார் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு ஒரு சீடர் என்ன பண்ணுவார், அவருக்கு ரொம்ப நல்லா வேலை செஞ்சு கொடுப்பார் சாமியாருக்கு. அப்போ அவர் சாமியார் என்ன பண்ணுவார், ஒரு வெள்ளை குதிரையை ஒன்று கொடுப்பாரு. இந்த குதிரை நீ எவ்வளோ தூரம்னாலும் ஓட்டலாம், ரொம்ப நல்லா ஓடியாரும், எங்கே வேணாலும் நீ அதனால் இந்த குதிரை மூலிமா பயனடையலாம், நல்லா பயணத்துக்கு ஏற்ற குதிரை அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இந்த குதிரைக்கிட்ட என்னென்னா, ஓ காட் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீ நின்றும், thank God அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, thank காடுன்னா ஓட ஆரம்பிச்சிரும், ஓ காடுன்னு சொன்னீங்கன்னா நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவன் டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த குதிரைக்கிட்ட என்ன சொல்லுவான், ஓ காட் அப்படின்னு சொன்னோன்னா அது ஓட ஆரம்பிச்சிரும். அப்புறம் இவன் என்ன சொல்லுவான், Thank காடுன்னு சொல்லுவான், ஓடும். அப்படியே மாற்றி மாற்றி டெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்துடுவான். ஒரு தடவை என்ன பண்ணுவான், கொஞ்சம் கொஞ்ச நேரம் சொல்லாமல் விட்டுருவான். ஓ காடுன்னு சொல்கிறத சொல்லாம விட்டா குதிரை பாட்டு வேகமாக ஓடி வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவான், மலை உச்சியில் வந்து நின்றுவான். அப்போ டக்குன்னு என்ன சொல்லுவான், ஓ காட் அப்படின்னுவான். குதிரை மலை உச்சியில் வந்து நின்றுக்கிட்டு அப்படியே சொன்னோன்னா, ஓ காட் சொன்னோன்னா அப்படியே நின்றும். அவனுக்கு அப்போ தான் உயிர் வந்த மாதிரி இருக்கும். அப்பாடா மலை உச்சியில் நம்ம நல்லா கரெக்டாக அந்த டைமுக்கு நம்ம சொன்னோம், அதனால தான் நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு thank God அப்படின்னுவான். உடனே நானும் மறுபடியும் குதிரை ஓட ஆரம்பிச்சிடும். அவனோட நிலைமை நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க. அது இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும் அப்படின்றதுக்காக தான் இது குட்டி கதை. Thanks for வாட்சிங் வியூவர்ஸ். நாளைக்கு வேறு கதையில் சந்திக்கலாம்.